மிகு அமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை உரை ஆற்ற வந்திருக்கும் மாவட்ட ஆட்சியர் சிவகங்கை அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். மற்றும் இங்கு வந்துள்ள தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன்
பூத்த தூபடியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றெழுத்தாய் என்று எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை பணிந்து வணங்கி இன்றைய தினம் திருப்பத்தூர் நகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொன்னா.
அவர்களுடையது We serve to save. Tamil Nadu தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைக்கா நிலையத்திற்கான புதிய எல்லா மக்களுக்கும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இருக்கிற ஆசை. அதே மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் சொந்த கட்டிடம் என்பது ஒரு கனவு. இந்த சிவகங்கை மாவட்டத்தில் 8 தீயணைப்பு நிலையங்கள் இருக்கின்றன. 8இல் 3 நிலையங்கள் வாடகை கட்டிடங்கள். இது இல்லாமல் 3 நிலையங்கள் வாடகை கட்டிடத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சிங்கம்புணரியில் ஒரு கட்டிடப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அது வாடகையிலிருந்து சீக்கிரம் மாறிவிடும். இப்போ மிச்சம் 2 நிலையங்கள் வாடகை கட்டிடத்தில் தான் இயங்கும். அந்த 2 நிலையங்களும் மிக வெகு விரைவில் சொந்த கட்டிடத்திற்கு மாற என்னுடைய வாழ்த்து.
தீயணைப்புத்துறை இயங்கி வந்தாலும் கூட அந்த தீயணைப்புத்துறைக்கு ஒரு சொந்த கட்டிடம் இல்லை, அனைத்து வசதிகளும் இல்லை என்ற அந்த குறைபாடு பொதுமக்கள் மத்தியில் மட்டுமல்ல, எனது மனதிலும் நீண்ட நாட்களாக அது தேங்கி கிடந்தது. அப்படி தேங்கி கிடந்த அந்த கவலையை போக்குகின்ற வகையிலே தான் இன்றைக்கு 2,17,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் ஏறத்தாழ அனைத்து வசதிகளும், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் கூட சந்தேகமாக நினைச்சாங்க, அனைத்து வசதிகளும் இருக்கும் என நம்புகிறேன் என்று சொன்னார்கள். எல்லா வசதியும் இருக்கிறத அவர்களும் நானும் எல்லாத்தையும் பார்வையிட்டுட்டு வந்தோம். இதுக்கு மேலே இந்த காலகட்டத்தில் வேறு எந்த வசதியும் தேவையில்லை இல்லை என்ற அளவிற்கு அனைத்து வசதிகளும் நிரம்ப பெற்ற ஒரு தீயணைப்பு நிலையமாக நம்முடைய திருப்பத்தூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுடைய அலுவலகம் அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இதை பார்த்துட்டு நம்ம டிஎஸ்பிக்கே இப்போ கொஞ்சம் நமக்கே இப்படி ஒரு அலுவலகம் இல்லையே, நல்ல காற்றோட்ட வசதியோடு பெரிய நிலப்பரப்பில் புதிய கட்டிடத்தில் அமைந்திருக்கிறது என்று அவர்களும் எண்ணப்படும். ஆகவே அவர்களுக்கு நல்ல வசதியான அலுவலகம் இருக்கிறது. தேவைப்பட்டால் கூடுதல் வசதிகளை உருவாக்கி தருவோம். ஏன்னா இந்த காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறைங்கிறது ஒரு அரசனுடைய இரண்டு கண்களுக்கு சமமாக சொல்லலாம். அந்த அளவிற்கு முக்கியத்துவம் வாய்ந்த துறைகள். நாம பொதுமக்களாகிய நாம கண்ணை மூடி நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னா இந்த இரண்டு துறைகளுடைய சேவை பொதுமக்களுக்கு அவசியம் தேவை. அவர்கள் இந்த இரு துறையிலும் பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர்கள், பணியாற்றக்கூடியவர்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை விட நாட்டு மக்களுடைய நலனில் அவர்களை பாதுகாப்பதில் அக்கறை உள்ளவர்களாக அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றக்கூடியவர்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக அப்படி அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றக்கூடிய அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டியது அரசின் கடமை. அந்த கடமையை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த இருபெரும் துறைகளுடைய பொறுப்பேற்று கவனித்து வருகின்ற முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்த காரணத்தாலே தான் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல அனைத்து அலுவலகங்களுக்கும் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளோடு புதிய அலுவலக கட்டிடங்கள் போன்றவற்றை முதலமைச்சர் அவர்கள் கட்டித்தருகிறார் என்று சொன்னதைப் போல நம்முடைய மாவட்டத்தில் கூட குறிப்பாக 8 தீயணைப்பு நிலையங்களா, அதில் இன்னும் ஒரு 3 கட்டிடங்கள் வாடகை கட்டிடங்களில் இயங்குவதாக சொன்னார்கள். அந்த வகையிலிருந்து விடுதலையாகி சொந்த கட்டடத்தில் இயங்குகின்ற அலுவலகம் என்று நம்முடைய திருப்பத்தூர் தீயணைப்புத்துறை அலுவலகம் இன்றைக்கு விடுதலை பெற்றிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். வெகு விரைவில் சிங்கம்புணரி தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுடைய அலுவலகமும் அந்த பட்டியலில் இடம்பெறும். எஞ்சிய 2 நம்முடைய மாவட்டத்தில் இருக்கு. அதையும் விரைவில் அந்த பட்டியலிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன் என்பதை நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். காவல்துறை மற்றும் தீயணைப்பு மீட்பு துறைகளுடைய பணி மிக முக்கியமானது. அதே நேரத்தில் அவர்களுடைய பணி சேவை என்பது 24 மணி நேரமும் 365 நாட்களும் அவர்கள் பணிச்சுமையால் இருக்கக்கூடியவர்கள். எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வரும், ஆபத்துகள் வரும், அந்த ஆபத்திலிருந்து மக்களை, பொதுமக்களை எப்படி பாதுகாப்பது, மீட்பது என்ற அந்த சிந்தனையில் அவர்கள் செயலில் ஈடுபட வேண்டியது அவர்களுடைய கடமை. அதை நம்முடைய தமிழக காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது என்பதை பல காலகட்டங்களில் இன்றைக்கு காவல்துறையில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்து போலீஸை தான் சிறப்பாக சொல்லுவாங்க. அந்த ஸ்காட்லாந்து போலீஸுக்கு காவல்துறைக்கு இணையாக துப்பறியக்கூடிய காவல்துறை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை என்று கடந்த காலங்களிலிருந்து பெயர் பெற்றிருக்கிறது. அதே போல தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை ஆக இந்த தீயணைப்பு காவல்துறையை போல தீயணைப்பு மீட்பு பணி என்பது நம்முடைய ஆட்சியர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல இவர்கள் முன்கள பணியாளர்களாக, அது எவ்வளவு பெரிய பேராபத்துகளில் மக்கள் சிக்கியிருந்தாலும் கூட அந்த சிக்கியிருக்கக்கூடிய மக்களை பார்த்து நம்மை போன்றவர்கள் வெளியிலிருந்து ஆறுதல் சொல்லுவோம், அவர்களுக்கு அனுதாபம் தெரிவிக்க முடியுமே தவிர, ஆனால் அவர்களோடு அவர்கள் சிக்கியிருக்கின்ற அந்த பகுதிகளுக்கே சென்று அவர்களை மீட்டெடுத்து ஒன்று உயிரோடு எடுக்க வேண்டியது இருக்கும், பிணமாகவும் எடுக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாத்தையும் சகிப்புத்தன்மையோடு அந்த கடமையை செய்யக்கூடிய ஒரு துறை இந்த தீயணைப்பு மீட்பு துறை. ஆகவே அந்த துறையிலே பணியாற்றக்கூடியவர்கள் எப்படி மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகிறார்களோ அதே போல அர்ப்பணிப்பு உணர்வு, அதோடு கலந்த திடகாத்திரமான மன உறுதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். மிகப்பெரிய தீ விபத்து நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வெள்ளம் அடிச்சுக்கிட்டு வரோம், இன்னொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா பூகம்பம், நிலச்சரிவு ஏற்பட்டு பேர் இடர்பாடுகளில் மக்கள் சிக்கி தவிப்பார்கள். தொற்று நோய்கள் வெகுவாக பரவி இருக்கும். ஆட்சியர் சொன்ன மாதிரி தேனீ தொல்லை இருக்கும், குரங்கு தொல்லை இருக்கும். அதை விட்டுட்டீங்க, குரங்கு இன்னைக்கு பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்கு. அது மாதிரி காட்டு பண்ணி, நாட்டு பண்ணி, எல்லா பணியிலிருந்து இந்த பணியின் மூலமாக நம்மை பார்க்கின்ற இந்த துறையை சார்ந்த அலுவலர்கள், வீரர்கள் அனைவரும் எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.